எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக சுண்டங்கத்தரிக்காய் குழம்பு தான் செய்து காட்டப் போகின்றேன். இந்த சுண்டங்கத்தரிக்காய் வந்து வத்தல் குழம்பு தான் நிறைய பேர் செய்வினோம். எல்லா நாள் எல்லா இடத்துலையும் இந்த சுண்டங்கத்தரிக்காய் வந்து கிடைக்கிறது இல்லை. அப்போ அந்த சுண்டங்கத்தரிக்காய் கிடைக்கும் போது நீங்கள் பச்சை சுண்டங்கத்தரிக்காய் குழம்பு செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மிகவும் சுவையாகவும் ஒரு ஆரோக்கியம் நிறைந்த உணவாகவும் இது இருக்கும். இந்த சுண்டங்கத்தரிக்காயில் மிகவும் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த சுண்டங்கத்தரிக்காய் உங்களுக்கு கிடைச்சா வாரத்தில் ஒரு முறையாவது சமைச்சு சாப்பிடுங்கோ. அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த சுண்டங்கத்தரிக்காய். அதைத்தான் நாங்களும் இன்றைக்கு எப்படி இந்த சுண்டங்கத்தரிக்காயை என்ன முறையில் அதை சுத்தம் செய்து எடுத்து அதை எப்படி பக்குவமாக சுவையாக சமைக்கலாம்னு சொல்லியும் அதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லியும் தொடரும் வீடியோக்களை போய் பார்ப்போம்.
இன்றைக்கு நான் சமைச்ச இந்த சுண்டங்கத்திரிக்காய் குழம்பை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நானே வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் சுண்டங்கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடவும் இல்லை, நான் சமைச்சதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு சமைச்சு நான் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா உண்மையில் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்காக இதை ஒருக்கா சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையில் பார்க்கவே அவ்வளவு நல்லா இருக்குது. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கவும் நல்ல சுவையாக இருந்தது. இது உண்மையில அந்த வெள்ளை சோத்தோட சாப்பிட்டா அவ்வளவு நல்லா இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சோறோட சாப்பிட உண்மையில அவ்வளவு ஒரு சுவையா இருக்கு. இந்த சுண்ணங்கத்திரிக்காய் அப்படி நசிஞ்சு போயெல்லாம் இல்லை. வாய்க்க போட்டு கடிக்கும் போது நல்லா நொறு நொரண்டும் அந்த புளிப்பு சு புளிப்பு உரைப்பு ஒரு இனிப்பு மாதிரியான சுவை. அந்த வளமையா எல்லாரும் சொல்லிவினோம் சுண்ணங்கத்திரிக்காய்ன்னு சொன்னா கசப்பா இருக்கும்னு சொல்லி நாங்கள் அந்த விதி எல்லாம் தட்டி சமைச்சபடியா இது வந்து அவ்வளவு ஒரு சுவையா இருக்குது. உண்மையில நல்லா இருக்கு. நான் வாழ்க்கையில இன்னைக்கு தான் முதல் முதல் இந்த கறியை சமை சாப்பிட்டு பார்க்குறேன். நல்ல ஒரு சுவையா இருக்கு. இதோட வேறு எந்த கறியுமே தேவையில்லை. மறக்காம உண்மையில உங்களுக்கு அந்த சுண்ணங்கத்திரிக்காய் இப்ப எல்லாம் தமிழ் கடையெல்லாம் கிடைக்குது. நீங்களும் அந்த தமிழ் கடையெல்லாம் கிடைக்கும் போது இதை வேண்டி ஒருக்கா சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையில அவ்வளவு நல்ல டேஸ்டா இருக்குது. இங்க ஒரு முறை இதை சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதை வாங்கி சமைப்பீங்க. உண்மையில இது நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. நீங்க கிழமையில ஒரு காலாவது இதை கட்டாயம் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிடணும். மறக்காம நீங்களும் சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு நம்புறேன். இப்போ நான் போய் தான் சாப்பிட்டு முடிக்க போறேன்.
நீங்களும் இதை சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கொமெண்ட்ல எழுதி போடுங்க. நான் இந்த சுண்டங்கத்திரிக்காயை எப்படி சுவையாகவும் இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடுறதுன்னு சொல்லியிருந்தேன் இப்போ இந்த தொடரும் வீடியோவில் உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். இன்றைக்கு நாங்கள் வைக்க போகிற இந்த சுண்டங்காய் குழம்புக்கு பச்சை சுண்டங்காய் சுண்டங்காய் நோ சில வேளையில் வத்தல் போட்டு சுண்டங்காய் குழம்பு வைக்கிறது. நான் இன்றைக்கு பச்சையாக கிடைச்ச இந்த சுண்டங்காய் குழம்பு தான் வச்சு காட்ட போகிறேன். இந்த சுண்டங்காய் சுண்டங்காய் வந்து எனக்கு ஊரில் இருந்து கிடைச்சது. இது வந்து எங்கட காணிக்குள்ள காய்ச்ச சுண்டங்கத்திரிக்காய். இதைத்தான் நான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாத்தையும் உடைச்சிட்டேன். இது வந்து இந்த இப்படி ஒரு சின்ன முகுலோட தான் இது இருக்கும். இதை நீங்கள் உடைச்சி எடுக்கணும். உடைச்சி எடுத்து போட்டு தான் பிறகு நாங்கள் திரும்ப இந்த சுண்டங்காயை குத்தி இதுக்கு இருக்கிற அந்த கொட்டைகளை எடுக்கணும். இதுக்குள்ள வந்து விதை இருக்கும். இந்த விதையை எடுத்து போட்டு தான் நாங்கள் சமைக்கணும். அது நல்லா முத்தினா தான் அந்த கூட விதைகள் இருக்கும். ஆனால் இது நல்லா பிஞ்சு காயாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படியே சமைக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இதை உடைச்சு காட்டுறேன். உங்களுக்கு சுண்டங்காய் கிடைச்சதுன்னு சொன்னால் எப்படி அதை உடைக்கணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒன்றொண்டா கையால் உடைக்கிறதோ அல்லது இந்த குழவியால் குத்தி உடைக்கிறதோ கஷ்டமா இருக்கு. இப்படி இந்த தோசைக்கல் தோசை நாங்கள் எடுக்கிறதுக்கு பாவிக்கிற அந்த தட்டாப்பியை வச்சு நீங்கள் இப்படி கையால் அமர்த்தினீங்கன்னு சொன்னால் அது வந்து எல்லாமே உடைஞ்சி வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றொண்டா உடைக்க தேவையில்லை. எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் இறுக்கி அமர்த்தினீங்கன்னா அது இந்த இப்படி நீங்கள் வடிக்கிற சத்தம் கேட்குது. இப்படி செய்துட்டு நீங்கள் கொட்டையை வந்து அதுக்குள்ள இருக்கிற விதையில வந்து நீங்கள் கையால் எடுக்கணும் வேண்டி இல்லை. அதை போட்டு நீங்கள் ரெண்டு தரம் கழுவினீங்களாண்டாலே உங்களுக்கு அதுக்கு இருக்கிற விதையெல்லாம் தண்ணியோட வந்துடும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எல்லாம் உடைஞ்சு வந்துட்டுது. இப்போ இதே மாதிரி இதில் இருக்கிற எல்லா சுண்ணங்கத்திரிக்காயையும் நான் இந்த இப்படி அமர்த்தி இதால் அமர்த்தி உடைச்சி எடுக்க போகிறேன். இப்படி உடைச்ச சுண்டங்காயை கொஞ்சம் தண்ணிக்குள்ள உப்பு போட்டுட்டு போடணும். நாங்கள் மற்ற சுண்டங்காயை உடைக்கிறதுக்கு இடையில இது வந்து கயறூறி கருப்பாக போயிடும். அப்போ கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ள தான் நான் இந்த மிச்ச சுண்டங்காயை வந்து உடைச்சி போட போகிறேன். இப்போ நான் சுண்டங்காய் எல்லாம் உடைச்சிட்டேன். இப்போ இதை உப்பு தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இப்போ உப்பு தண்ணியில் இருக்கேக்கே உங்களுக்கு அந்த தண்ணியை பார்க்கவே தெரியுது, நிறம் வந்து மாறிட்டுது. நான் இப்போ ஒருக்கா கழுவிட்டு திரும்ப இன்னும் ஒரு தண்ணியில் போட போகிறேன். உங்களுக்கு இதில் பார்த்தா தெரியும் எவ்வளவு விதையெல்லாம் வந்து வந்திருக்குது.
இப்போ நான் ஒரு திரும்பவும் தண்ணியில் உப்பு உப்பு போட்டு விடுறேன். உப்பு போட்டுட்டு இதை இதுக்குள்ளேயே போட்டு விட போகிறேன். நாங்கள் வெங்காயங்கள் அதில் வதக்க மட்டும் இந்த தண்ணியிலேயே அது இருக்கட்டுக்கும், இல்லைன்னா உங்களுக்கு கருப்பாக வந்துடும். இப்போ இந்த சுண்டங்காய் குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு மண் சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி காஞ்ச பிறகு நான் இதில் கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் நல்லெண்ணெய் விடலாம். நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். இது என் நல்லெண்ணெய் தான் நான் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது. நான் இதில் அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம் எடுத்து வச்சுக்கிறேன். இங்கால ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த கடுகை எண்ணெய்க்கு போடுறேன். எண்ணெய் சூடாயிட்டுது. கூடவே நான் இதில் எடுத்து வச்சுக்கிற பெருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் உடைச்சி வச்சுக்கிறேன். இது சின்ன வெங்காயத்தில் தனியாக செய்தால் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் தான் சின்ன வெங்காயம் கிடைச்சது. அப்போ அதால் ரெண்டு கையளவு சின்ன வெங்காயமும் இங்கே கிடைக்கிற வெள்ளை வெங்காயம் ஒன்றும் அதோட ஒரு கூடு உள்ளியும் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வெள்ளை வெங்காயத்தை முதல்ல நான் போடுறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் விரைவாக வதங்கிடும். அப்போ அதால் முதல்ல இந்த வெள்ளை வெங்காயத்தை போட்டு வதங்க விடுவோம். இந்த வெங்காயம் விரைவாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ நல்லா கலந்து விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு அரைப்பதம் அளவு வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நான் இங்கே எடுத்து வச்சுக்கிற இந்த சின்ன வெங்காயத்தையும் இதோட சேர்த்து வதங்க விட போகிறேன். இதையும் ஒருக்கா சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் போட்ட வெங்காயம், பெரிய வெங்காயம், வெள்ளை வெங்காயம் எல்லாம் அரைப்பதத்துக்கு மேலே வதங்கிட்டுது. இந்த டைமில் நான் வெட்டி வச்சிருக்கிற இந்த உள்ளியையும் இதோட சேர்த்து வதங்க விட போகிறேன். இதை போட்டு ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இந்த உள்ளியும் நல்லா வதங்கி வரட்டுக்கும். இப்போ வெங்காயம் உள்ளி இந்த பதத்தில் வதங்கி வந்துட்டுது. இப்படி வதங்கினா தான் கறி உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த வெங்காயம் எல்லாம், சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ இந்த டைமில் நான் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கழுவி சுத்தம் சேர்த்துட்டு வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் இதோட சேர்த்து கலந்து விட்டு வதக்குவோம். இது போட்டு இந்த கையோடையே நான் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் வளமையான இலங்கை கறி பவுடர் ஒரு மெசக்கரண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போடலாம். அடுத்தது இதில் அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், இது கலருக்காக மட்டும் காஷ்மீர் சில்லி பவுடர். இது நீங்கள் போடணும், நான் போட்டு நான் என்றதுக்காக நீங்கள் போடணுமென்று தேடி கொண்டு தெரிய தேவையில்லை. நான் இது வீடியோக்கு கலருக்கு நல்லா இருக்குமென்றதுக்காக, ஏன்னா நான் உரைப்பு போடுறது குறைவு. அப்போ இது போட்டால் உங்களுக்கு உரைக்காது, கலர் நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் நான் இது போடுறேன் ஒழிய இங்கே கட்டாயம் இது போடணுமெண்டு இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இதோட அந்த தக்காளி பழத்தோட கலந்து விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட்ட இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டு நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த இது வதங்கி கொண்டு இருக்கைக்குள்ள நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயம் போடணும். நான் இந்த எல்ஜி பெருங்காயம் போடுறேன். இந்த எண்ணெயோட போட்டு கொஞ்சம் வதங்க விட்டால் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயம் போட்ட கையோடையே நான் அந்த உப்பு தண்ணி போட்டு தண்ணியில் நான் போட்டு வச்சிருந்தேன். நான் கயிறு ஊறி இருமண்டு அதை நான் த வடிவாக கழுவி எல்லாம் எடுத்துட்டு தண்ணி இல்லாமலுக்கு இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். நீங்கள் நேரத்தோட இந்த சுண்டங்காயை போட்டீங்கன்னு சொன்னால் இந்த சுண்டங்காயின் நிறம் மாறி வந்துடும். அதுக்காகத்தான் நான் இந்த இதெல்லாம் வதங்கி வந்த அப்புறம் போடுறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து இப்போ ஒரு நிமிஷம் இந்த சுண்டங்காயை போட்டு வதக்கிட்டேன். இந்த டைமில் நான் ஒரு கப்பில் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை தண்ணி ஊற்றையில் சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசம் எல்லாம் போகும் மட்டும் இதை கொதிக்க விட போகிறேன். நல்லா கொதிச்சாக்கு பிறகுதான் நாங்கள் புளி விட போகிறோம். புளி இப்போ விட இல்லை, மூடி இது நல்லா கொதிக்கட்டுக்கும். அங்கே கறி கொதிச்சு கொண்டு இருக்கிற டைமில் நான் சுடுதண்ணியில் ஊற போட்ட இந்த புளியை நல்லா கரைச்சி வச்சிருப்போம். புளியை நான் விட இல்லை முதலன்னு சொன்னால், நீங்கள் புளியை முதலே விட்டீங்கன்னு சொன்னால் இந்த சுண்டங்காய் நாங்கள் போடுற மரக்கறி வந்து ஒழுங்காக அவியாமலுக்கு நல்லா அந்த கண்டின மாதிரி வந்துடும். அப்போ அதால தான் புளியை வந்து அது மரக்கறி வந்து கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் நாங்கள் விடுறது. புளியும் வந்து நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் எடுத்தேன் நான். நீங்கள் உங்களுக்கு புளி கூட விருப்பம் வேண்டாம், நீங்கள் கூட விடலாம். நான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு புளி தான் எடுத்தேன் நான். உங்கள சுவைக்கேற்ற மாதிரி நீங்கள் புளியை கூட்டி குறைச்சி விடலாம். இப்போ கறியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டங்காய் நிறம் மாறவே இல்லை, நல்ல கலராக இருக்குது. ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நான் வெங்காயம் வதங்கிக்க உப்பு போட்டதுக்கு நான் பிறகு போட இல்லை. இப்போ இந்த சுண்டங்காய் கறிக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பை போட்டு கலந்து விட்டுட்டு இந்த கறிக்கு தேவையான அளவு கரைச்சி வச்சுக்கிற புளியையும் விடுறேன். நீங்கள் புளியை சுவையை பார்த்து கூட்டி குறைச்சி விடலாம். இப்போ நான் ஒருக்கா டேஸ்ட் பார்க்க போகிறேன். புளி எனக்கு அவ்வளவுமே காணும். எனக்கு கணக்க புளிக்கிறது பிடிக்காது, எல்லாமே கணக்காக இருக்குது.
திரும்பவும் நான் இதை மூடி போட்டு மீடியமான நெருப்பில் கொதிக்க விட போகிறேன். இப்போ கறியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்க்கவே அவ்வளவு நல்லா இருக்குது. நல்லா எண்ணெய் சுரந்து வந்துட்டுது. இதுக்கு நீங்கள் விரும்பினா பால் விட்டு, நாங்கள் வளமையாக ஊரில் சமைக்கிற மாதிரி பால் விட்டு இந்த கறியை நீங்கள் இறக்கலாம். நான் இன்றைக்கு இந்தியா மக்கள் சமைக்கிற மாதிரி அந்த முறையில் தான் பால் விடாமலுக்கு தான் நான் இதை சமைக்க போகிறேன். இப்போ நான் இந்த கறியை இறக்க போகிறேன். அப்போ இறக்குறதுக்கு முதல் கொஞ்சமாக மேலால் நல்லெண்ணெய் விட போகிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு இறக்க போகிறேன்.
நீங்கள் இப்படி சமைச்சொருக்க சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு சுவையாக வித்தியாசமாக இது இருக்கும். நீங்கள் பால் விட விருப்பம்னு சொன்னால் நீங்கள் பால் விட்டு பழமையாக நாங்கள் இலங்கையில் சமைக்கிற கறி மாதிரி சமைக்கலாம். இது வந்து பால் விடாமலுக்கு பால் விடாமலுக்கே பாருங்க, நாங்கள் போட்ட வெங்காயம், உள்ளி, தக்காளி பழத்திலேயே இந்த கறி வந்து அவ்வளவு நல்ல திக்காக வந்துட்டுது. தண்ணி கறியாகவே இல்லை. இப்போ இந்த நல்லெண்ணெயம் போட்ட அப்புறம் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். அவ்வளவுதான், கறி ரெடி ஆயிட்டுது. இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நல்லா நாங்கள் நல்லெண்ணெயெல்லாம் விட்டு நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ அவ்வளவுதான், நான் அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த கறியை இப்போ இறக்க போகிறேன். வணக்கம் வணக்க சூப்பராக சுண்டங்காய் வத்தக்குழம்பு, சுண்டங்காய் பச்சை சுண்டங்காய் குழம்பு வந்து அந்த மாதிரி ரெடி ஆயிட்டுது. அவ்வளவு நல்ல வாசமாகவும் இருக்குது. இந்த சுண்டங்காய் வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த சுண்டங்காயை வேண்டி கிடைச்சா சமைச்சு சாப்பிடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுண்டங்காய் அப்படியே நிறம் மாறாமலுக்கு இருக்குது. இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. பார்க்கவே அவ்வளவு நல்லா இருக்குது. இதை நல்ல வெள்ளை சோத்துல போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு சுவையாக இருக்கும் இந்த சுண்டங்காய் கறி. நீங்களும் ஒரு முறை இந்த கறியை சமைச்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. அவ்வளோ ஒரு சுவையான இந்த சுண்டங்க கத்திரிக்காய் குழம்பு நல்ல இந்த நிறம் மாறாமலுக்கு அப்படியே வந்திருக்குது. இந்த கறியை சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காம எனக்கு கொமெண்ட்ல எழுதி போடுங்க. நீங்கள் இதுக்கு முதல் இப்படி கறி சமைச்சிருக்கிறீங்களா, நீங்கள் என்ன முறையில் இந்த சுண்டங்கத்திரிக்காயை நீங்கள் சமைக்கிற நீங்களன்னு சொல்லியும் எழுதி போடுங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் சமைப்பீங்கள். நான் இது வந்து இந்த இந்திய மக்கள் சமைக்கிற முறையில் நான் இதை சமைச்சிருக்கிறேன். உண்மையில் நாங்கள் வளமையாக சமைக்கிறத விட இது அவ்வளோ ஒரு சுவையாக இருந்ததை நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் நீங்களும் இதே மாதிரி மறக்காமல் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்டில் எழுதி போடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.